சென்னை தாம்பரம் அருகே மாற்றுத்திறனாளிகள் போல வேஷம் போட்டு யாசகம் பெற்று வந்த வடமாநிலத்தைச் சேர்ந்த இருவரை போலீசார் கைது செய்தனர். சேலையூர் பகுதியில் அமைந்துள்ள மகாலட்சுமி நகர் சிக்னல் அருகே கூன் விழுந்த மாற்றுத்திறனாளிகள் போல நடித்த ஒரு ஆணும் பெண்ணும் யாசகம் பெற்றுக் கொண்டிருந்தனர். பின்னர் போலீசார் அவர்களை விசாரணை செய்த நிலையில் இருவரும் வேஷத்தை உதறி தலைதெறிக்க ஓடினார்கள். உடனே போலீசார் அவர்களை பின்தொடர்ந்து சென்று பிடித்தனர். கைது செய்யப்பட்ட இருவரும் மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதும், ஒருவர் நிதின் பவன் பவார், மற்றொருவர் தியா பவார் என்பதும் விசாரணையில் தெரியவந்தது. இவர்கள் இருவரும் மாற்றுத்திறனாளிகள் போல வேஷமிட்டு யாசகம் பெற்றனர் என உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர்களிடம் இருந்து பதினான்காயிரம் ரூபாய் பணம், இரண்டு செல்போன்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். இவர்களைப் போல பலர் இதேபோல பயிற்சி அளிக்கப்பட்டு சென்னை முழுவதும் யாசகம் பெறுவதாக போலீசார் எச்சரித்துள்ளனர்.
தென்காசியில் நாய் துரத்தியதால் கழிவுநீர் ஓடையில் விழுந்த பெண்ணிற்கு கால் முறிவு ஏற்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே சிதம்பரபேரியைச் சேர்ந்தவர் ராதிகா. இவர் குமராபுரம் பகுதியில் நடந்து சென்றபோது நாய்கள் கடிக்க துரத்தியுள்ளது. இதனால் பயத்தில் ஓடிய ராதிகா அருகே இருந்த கழிவுநீர் ஓடையில் விழுந்ததால் கால் முறிவு ஏற்பட்டது. இதனையடுத்து ராதிகாவை சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தனர்.
புதுச்சேரியில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதால் பல்வேறு நோய்கள் ஏற்படுவதாக கூறி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து பல முறை புகார் கூறியும் நடவடிக்கை எடுக்காததால் கழிவுநீர் கலந்து குடிநீருடன் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சுதானா நகர், நயினார் மண்டபம், முருங்கப்பாக்கம், வேல்ராம்பட்டு போன்ற பகுதிகளில் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக கூறி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் கையில் கழிவுநீர் கலந்த குடிநீருடன் முற்றுகையிட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
இல்லை சார், இப்போ என்னன்னா பழைய லைனை இதை முற்றிலும் கட் பண்ணோம் சார். நான் விசாரிச்ச வரைக்கும் என்னன்னாக்கா, கடலூர் ரோட்ல இருந்து வரத்தை மட்டும் கட் பண்ணிட்டாங்க. மீதி உள்ள வந்து கட் பண்ணல. கட் பண்ண என்ன காரணம்னா அவங்களுக்கே தெரியல. இந்த கட் பண்ணாததுனால என்ன ஆகுதுனாக்கா அதுல நிறைய நிறைய வந்து பழைய தண்ணியில வந்து இல்லை ட்ரைனேஜ் தண்ணி கலந்ததுனால ரெண்டு வாரமா பதினாறு பேர் பெட்டில் அட்மிட் ஆயிருக்காங்க.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.